ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சு இத்தனை நாள் ஆயிடுச்சுங்க எனக்கு வீடியோ போடுறதுக்கு. அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, அதனால தான் வீடியோ போட முடியலன்னு அர்த்தம் இல்லை. நம்ம பசங்க வீடியோ எடிட் பண்ணலான்னு எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாலே வந்துடுறாங்க. வந்து அவங்களும் சேர்ந்து கூட சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் ஒரு வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணவே முடியல. இப்போ கூட அவங்களுக்கு தெரியாமல் ரூமில் வந்தாங்க உங்ககிட்ட ரகசியமாக பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் நம்மளோட பூஜை ரூம் வீடியோவை பார்த்துட்டு கேட்டாங்க, இவ்வளோ ஹைட்டாக இருக்குது எப்படிக்கா பூ போடுவீங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க எட்டி எட்டி போடுவேன். வருண் வந்து கல்யாணம் ஆகி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் கன்சீவே ஆனேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இந்த கிருஷ்ணரை பார்க்குறனோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுக்குவேன். அந்த மாதிரி நம்ம நிறைய கிருஷ்ணர் இருப்பார் நம்ம பூஜை ரூமில். இவர் இன்றைக்கி புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. இவர் நம்ம வீட்டுக்கு வந்ததே ஒரு பெரிய கதைங்க. எப்போவுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து சாமி கும்பிட மாட்டேன். பட் இந்த வாட்டி நம்ம வீட்டில் மூணு கிருஷ்ணர் இருக்காங்களே, எப்படி சாமி கும்பிடாம விடுறதுன்னு சொல்லிட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேங்க. அதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு நானும் வருணும் ஈவினிங் கடைக்கு போயிருந்தோம். இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ரிப்பேர் ஆகிடுச்சு. நானும் வருணும் நடந்து தான் போயிட்டு அப்புறம் ஷேர் ஆட்டோவில் போயிட்டு வந்தோம். எப்போவுமே போட்டுட்டு போட்டுட்டு ஏதாச்சும் வாங்குவேன். வாங்கிட்டு வேஸ்ட்டாக போயிட்டு போகுது, அடுத்த குழந்தைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்த குழந்தைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி இருந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சு பார்த்தா எல்லாம் ஒரு ஒரு மாதிரி இருந்ததுங்க. எப்படி பார்த்தாலும் அதை ஒருத்தருக்கு தானே போட முடியும், இன்னொருத்தருக்கு வாங்கி தானே ஆகணும். இந்த வாட்டியும் அதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லி கன்வின்ஸ் பண்ணிவிட்டு பேக்கை தூக்கிட்டு நானும் வரணும் கடைக்கு போயிட்டோங்க. கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா தான் ஞாபகம் வந்துச்சு, ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இருக்கே, மூணு பேருக்கும் எடுத்துருவோன்னு சொல்லிட்டு மூணு பேருக்கும் ட்ரெஸ் புதுசாகவே எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் சிலை நிறைய வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. எவ்வளோ இடத்துல மனசை கட்டுப்படுத்திட்டு வீட்டு நம்ம தெரு வரைக்கும் வந்துட்டுங்க. அப்புறம் பார்த்தா தெருமுனையில் கூட அதை தான் விற்றுட்டு இருந்தாங்க. சரி எவ்வளோனாச்சும் சும்மா கேட்போன்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்டே போய் எவ்வளோன்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு நேற்றெல்லாம் ஐநூறுரூபா விற்றம்மா, இன்றைக்கி முந்நூறுரூபா கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போ, டைம் ஆயிடுச்சு இல்லையான்னு சொன்னாங்க. நோ நோ மனசை மாற்றாதீங்க மனசை மாற்றாதீங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஏங்க முந்நூறுபாச்சும் கொடுமா இரநூறுபாச்சும் கொடுமான்னு கடைசியில் வந்து நின்றுட்டாங்க. நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இல்லைக்கா வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இதெல்லாம் நடந்துச்சு. நான் அத்தை கிட்ட சொன்னா வாங்கிட்டு வந்திருக்கலாம்லன்னு சொன்னாங்க.
ஏம்மா?
அவ்வளோதான், பைய தூக்கிட்டு மறுபடியும் நானும் வரணும் கட கட கடன்னு நடந்து ஓடிட்டோம். ஓட்டிட்டு போய் அந்த அக்கா கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம பூஜை ரூமில் வச்சோடனே நல்லா ஜம்முன்னு நின்றுட்டு இருந்தார். அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிரிச்சிட்டே இருக்காரு சிரிச்சிட்டே இருக்காருன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவர் சிரிச்சிட்டே தான் இருக்கார். ஆனால் என் நிலமையை பாருங்கள், இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சேர்ந்துட்டு.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
இருந்தாலும் என் மனதைரியத்தை ரொம்ப தாங்க பாராட்டணும். வருணுக்கு மூணு வயசு வரைக்குமே தூங்க வச்சுட்டு தான் இந்த ஐப்ரோ எல்லாம் போடுவேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு எழுந்ததுக்கப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுப்பேன். இப்போ என்ன தைரியம் பாருங்கள், அதுவும் ரெண்டு பேர் இல்லை மூணு பேரை வச்சுக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தே இவங்களுக்கு மேக்கப் போடலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஆரம்பித்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு கடைசியில் தாங்க புரிஞ்சுது. மற்ற ரெண்டு பேரும் ஃபண்டாஸ்டிக்காக எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. ஆனால் இவன் இருக்கான் பாருங்க, ஐயோ மித்ரன் ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க, கடகடகடன்னு ரெடி ஆகிட்டு அழகாக உட்காந்துட்டான். பார்க்கறதுக்கு கிருஷ்ணர் மாதிரியே ஜம்முன்னு இருந்தார்.
வருண் ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க வருணுக்கு. அட போங்கடா நீங்களும் உங்கள் கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு போயிட்டு ஓரமாக உட்காந்துட்டான். அவ்வளோ அலப்பறை பண்ணிட்டான் நம்ம மிதுன். அம்மா நான் உண்மையிலே கிருஷ்ணர் வந்துட்டேன் பாருங்கள், இப்போ ஃபோட்டோ எடுக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வருண் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான். சரி நில்லுப்பா, கிருஷ்ணர் மாதிரியே நில்லு, நான் உன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மிதுன் வந்து கொஞ்சம் ரெடியானா. இப்போ பாருங்கள் மிதுன் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் மாதிரி ரெடியாகி ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க இருந்தான். ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணதுக்கு சார் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கிருஷ்ணர் மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இவங்கள ரெடி பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால வந்து சாமி சிம்பிளாக கும்பிட்டுக்கலான்னு சொன்ன மாதிரி எல்லாமே சிம்பிளாக எடுத்து வச்சுருந்தேன். வடை, பாயாசம், பட்டர், தயிர் இதெல்லாம் மட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மூணு கிருஷ்ணரையும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மித்ரனுக்கு நான் அவருக்கும் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன்னு சுத்தமாக தெரியலங்க. வருணை பார்த்தா அவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அண்ணன் ஏதோ மாதிரி இருக்கானே ஏதோ மாதிரி இருக்கானேன்னு அவனையே முறைச்சி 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 ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கான். வருணும் என்னென்னமோ சொல்லி சிரிக்க வைக்க பார்க்குறான். ஆனால் அவன் திரும்பின மாதிரியே இல்லை. மிதுன் எப்போ சார் கடையை திறப்பீங்க, எப்போ சார் கடையை திறப்பீங்கன்ற மாதிரி, எப்போ இதெல்லாம் காட்டி என்னை ஃப்ரீயாக விடுவீங்கன்ற மாதிரியே சிரித்தா மாதிரியும் இருந்தான், சிரிக்காத மாதிரியும் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருந்தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி. எனக்கு ரொம்ப நாளாக இதுக்காக வெயிட் பண்ணேன்னு சொல்லலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே இவங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃப்ரீயாக விட்டாச்சு, ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ பார்க்குற யாராச்சும் கிருஷ்ணருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக இருப்பாங்க.
ஆங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா. என்ன குறுகுறுன்னு பாக்குற?
இவங்க பண்ணுற சேட்டைகளை தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.